வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேச போகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சான்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டு ஓனர், எஃப்சி அஞ்சு வருஷம் ரினியூவல் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கோட நாலு வீல் அலாய் வீல்ஸ் போட்டு ஒரு சூப்பரான வண்டி, கருப்பு நெருப்புன்ற மாதிரி ஒரு சூப்பரான வண்டி வந்துக்குது. மிஸ் பண்ணாதீங்க. ஹூண்டாய் சான்ட்ரோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்குது, ரெண்டாயிரத்தி பதினொன்று வெறும் பதினாலாயிரம் கிலோமீட்டர் ஓட்டின ஒரு வண்டி வந்துருக்குது. ஷெவ்ரொலெட் பீட்டு கேட்டிங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு single owner L T top model வந்துக்குது. செவன் எயிட் சிக்ஸ் ஃபேன்சி நம்பரோட நேற்று வரைக்கும் ஒரு ஏழு வண்டி வந்துது சார். ஒரு ரெண்டு மூணு நாளாக வீடியோ அப்டேட் பண்ண முடியல, சோல்டு வீடியோ மட்டும்தான் போட்டு கிடக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருக்கிற வண்டி எல்லாமே நியூ மாடல், என்னென்ன வந்து வந்து வண்டி வந்துக்குதோ வீடியோ அப்டேட் பண்ணிடுறோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். என்னோட டீட்டெயில் மறுபடியும் சொல்லிடுறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது இருபத்தொம்போது வரைக்கும் F C current, insurance live, A C ஒர்க்கிங்கோட, A C power steering power window alloy வீல்ஸோட சூப்பரான வண்டி. கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. உங்களுக்கே தெரியும், ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தருவோம், வாங்கி கொடுத்துடலாம். அதேமாதிரி வர சொல்ல உங்களுக்கு ஐடி உட்பட வந்துடும். பாலா கார்ஸை பொறுத்த கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருது. Aadhaar card, PAN card xerox, ரெண்டு ஃபோட்டோட வந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் தான் ஓனர், மிஸ் பண்ணாதீங்க. நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள்எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு. நீங்கள் வேலூரில் பஸ் ஏறினீங்கனாக்கா பாலா கார்ஸ்ன்னு கேட்டாவே நம்ம ஆஃபீஸ் அண்ணே வந்து ஸ்டாப் நிற்கும். ஆற்காடு பைபாஸ்ன்னு கேட்டாலும் நிறுத்திடுவாங்க, சரிங்களா? அதனால் உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். நிறைய கஸ்டமர் வந்து எங்கே இருக்குது எங்கே இருக்குது லொக்கேஷன் கேட்குறீங்க. Arcot bypass, Alankar bakery, triple S college main இதுதான் சார். பாலா கார்ஸ்னாலே ஸ்டாப்பிங் நிறுத்திடுவாங்க. அது இல்லாத ஆற்காடு பைபாஸ்ன்னு சொன்னாக்கா பஸ் உங்களை நிற்கும். பஸ்ஸை விட்டு இறங்கி ஒரு ரெண்டு ஸ்டெப் வச்சாலும் நம்ம ஆஃபீஸ் தான். அதனால் உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னே இருக்கும், சரிங்களா? இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. வண்டி நம்பர் பாருங்கள், T N zero nine A Z two nine four eight. Alloy wheels எல்லாமே சூப்பராக இருக்கும் சார். வண்டி பாருங்கள், ஒரு குவாலிட்டியான வண்டி சார். ரீப்ளேஸ்மெண்ட்டோ ரீபெயிண்ட்டோ ஆகாத வண்டி, ஒரு தெளிவான வண்டி. பாடி லைன் பார்த்தா உங்களுக்கே தெரியும், சுத்தமாக இருக்கும். எஃப்சி அஞ்சு வருஷம் ரினியூவல் பண்ணியாச்சு. அலாய் வீல்ஸ்லாம் போட்டுருக்காங்க. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி மூணாயிரம் தான் ஓடிக்குது. ஒரிஜினல் கிலோமீட்டர் நீங்கள் கம்பெனியோட செக் பண்ணிக்கலாம். பயணிய மியூசிக் சிஸ்டம் இருக்குது, டேஷ்போர்ட்லேருந்து எல்லாமே சுத்தமாக இருக்குது சார். வண்டியே பாருங்கள், ஒரு தெளிவான வண்டி. பெட்ரோல் வண்டினாவே மெயின்டெனன்ஸ் கம்மி தான். அதுவும் ஹூண்டாய் கம்பெனிலாம் சூப்பராக இருக்கும் சார். வண்டி ஓட்டுறதுக்கு, டிரைவிங் கற்றுக்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாதீங்க.
சுத்தமான வண்டி ஹூண்டாய் சான்ட்ரோ, A C working, insurance F C லைவில் இருக்கிற வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று அறுபத்தஞ்சு, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர், வெறும் முப்பத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி வந்துக்குது. Chevrolet Beat L T top model ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, இதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி வந்துக்குது. ஃபோர்டு ஃபிகோவே ஒரு மூணு வண்டிக்குது. லோ பட்ஜெட்டில் வேகனார் கேட்டிங்க, வெறும் அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். F C insurance live, V X I top model வண்டி, சரிங்களா? லோ பட்ஜெட்டு ஹை பட்ஜெட் எல்லாமே இருக்குது. ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு owner diesel, F C insurance live, வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இல்லை எக்ஸிவி டைப்பு ஒரு சூப்பரான லக்ஸரியான வண்டி சார். மாருதி ரிட்ஸ் இப்போ ஒன்று வந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒன்பது விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி. இதுவும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்ச அளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாலா கார்ஸை பற்றி டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்து இருக்கும். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க சார், ஒரு சூப்பரான வண்டி. ஏன்னா இந்தமாரி ஒரு தெளிவான வண்டிலாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கோசம் கரெக்டாக செக் பண்ணி க்ளீனாக எல்லாமே பார்த்து பார்த்து எடுக்கிறோம் சார். ரெண்டு மூணு நாளாக வண்டிங்க தான் போய் பார்த்து கஸ்டமர்கிட்டையும் சரி டீலர்கிட்டையும் பேசி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். அதனால் மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான வண்டி ஹூண்டாய் சான்ட்ரோ. நன்றி, வணக்கம்.